Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 7. பெண்களும் போதைப் பொருளும் ஒண்ணு. எந்த ஒரு ட்ரக்கையும் முதல் தடவை நீங்க கன்சியூம் பண்றப்ப உலகத்தையே மறந்து சந்தோஷத்துல மிதப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ட்ரக் மட்டும்தான் சந்தோஷம்னு நினைப்பீங்க. அப்புறம் ட்ரக் இல்லாம ஒரு நாள் கூட உங்களால இருக்க முடியாத அளவுக்கு நீங்க அதுக்கு அடிமையாகிடுவீங்க. கடைசியில அந்த ட்ரக் உங்க உயிரை குடிக்கிற விஷயமா மாறிடும். கிட்டத்தட்ட பெண்களும் அப்படிதான். இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. Bishop garden. நாகலிங்க மரம் குடையாய் விரிந்திருக்க 12,000 சதுர அடியில் ஆங்கில எழுத்துக்கள் சி வடிவத்தில் அமைந்திருந்தது அந்த வீடு. வடகிழக்கை பார்த்து அமைந்திருந்த வீட்டின் தோட்டத்தில் தரையெங்கும் பசும் புல்வெளி போர்வை போல வளர்ந்திருக்க அதன் நடுநாயகமாக நின்று கொண்டிருந்தது நாகலிங்க மரம். அதிலிருந்து சில அடிகள் இடைவெளியில் துளசி மாடம் அமைந்திருக்க நாகலிங்க மரத்தின் கிளைகள் நிழல் பரப்ப தவறிய இடங்களை தனது குடைக்குள் கொண்டு வந்திருந்தது டிம்பர் ரூஃப். அவற்றை மீறி சூரியனின் கதிர்கள் உள்ளே நுழைவது கடினம்தான். டிம்பர் ரூஃபின் கீழே நீண்டிருந்த வரண்டாவில் ஒரு டீப்பாயும் அதை சுற்றி நாற்காலிகளும் கிடந்தன. வீட்டின் வெளிப்புறத்தையும் வீட்டையும் இணைக்கும் ஃபாயர் பகுதியில் சுற்றுச்சுவர் இல்லாது ஸ்லைடிங் டோர் எனப்படும் கண்ணாடி கதவுகள் இருந்தன. எனவே வீடினுள் இருந்தபடியே வடகிழக்கை பார்த்து அமர்ந்திருந்த தோட்டத்தை கண்குளிர ரசிக்கலாம். தரைத்தளம், மாடி என இரு தளங்களோடு அமைந்திருந்த வீட்டை கலைநயத்தோடு ஓவியங்களாலும் டெரகோட்டா சிற்பங்களாலும் அலங்கரித்திருந்தனர். சி வளைவின் ஒரு வளைவில் நாகலிங்க மரம் நின்றது என்றால் மற்றொரு வளைவில் மீன்கள் நீந்திக் கொண்டிருக்கும் சேய்க்குளம் அமைந்திருந்தது. அதன் நடுநாயகமாக போன்சாய் அத்திமரம் ஒன்று வீற்றிருக்க பழமையும் புதுமையும் கலந்த கட்டிடக்கலை நுட்பத்தில் குளித்திருந்தது அந்த வீடு. அந்த வீட்டின் உரிமையாளரான ரவீந்திரனும் அவரது மனைவி ஜானகியும் அப்போதுதான் தரிப்பிடத்தில் நின்ற காரிலிருந்து இறங்கி வீட்டிற்குள் சென்றார்கள். அவர்களை தொடர்ந்து காரை பூட்டிவிட்டு சாவியை விரலில் சுழற்றியபடி சென்றான் இஷான். அன்று அவனது பெற்றோரின் திருமண நாள். அதிகாலையிலேயே குளித்துவிட்டு தந்தையின் இஷ்ட தெய்வமான மயிலாப்பூர் கபாலீஸ்வரரை வழிபட்டுவிட்டு அங்கிருக்கும் கோசாலையில் பசுக்களுக்கு ஆகாரம் கொடுத்த கையோடு வீட்டிற்கு திரும்பியிருந்தனர் மூவரும். வீட்டிற்குள் வந்ததும் நெய் மணம் கமகமத்தது. சமையலறையில் செஃப் மைசூர் பாக்கு செய்கிறார் போல. ரவீந்திரனுக்கு விருப்பமான இனிப்பு அது. வழக்கமான டயட் சார்ட்டை மறந்துவிட்டு அன்று அறுசுவை உணவையும் சமைக்கும்படி முந்தைய தினமே செஃப்பிடம் கூறியிருந்தார் ஜானகி. அன்று அவரது கணவரின் தமக்கை குடும்பம் வருகிறார்கள். இது ஒவ்வொரு ஆண்டும் அவர்களின் திருமண நாள் என்று நடப்பதுதான். அவரது கணவரின் தமக்கை கலாவதியின் கணவர் தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த நடிகர். வயதானதும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். அவரது மூத்த மகன் ஹர்ஷா திரைப்பட தயாரிப்பாளராகவும், இளைய மகள் நிஹாரிகா தமிழ் திரையுலகில் வளரும் இயக்குநராகவும் வலம் வருகிறார்கள். நிஹாரிகாவின் கணவன்தான் பிரபல கதாநாயகனும் இஷானின் குருவுமான மித்ரன். அவர்களுக்கு 5 வயதில் நிவேதிதா என்ற பெண் குழந்தை இருந்தது. இவர்கள் அனைவரும் திரைத்துறையில் பிரபலமாவதற்கு ஒரு காலத்தில் தமிழ் திரையுலகில் கோலோச்சியதுதான் காரணம் என அரசல் புரசலாக பேசுவது உண்டு. மற்ற திரையுலகை போல தமிழ் திரையுலகத்தில் இவர்களது குடும்பம் நெப்போட்டிசத்தை வளர்ப்பதற்காக சாடுபவர்களும் உண்டு. அதையெல்லாம் அவர்கள் கண்டுகொள்வதில்லை. ஹர்ஷா தயாரிக்கும் படங்களில் கட்டாயம் இஷான் இசையமைப்பாளராக இருப்பான். நிஹாரிகா இயக்கும் திரைப்படங்களில் அவளது கணவன் மித்ரன் ஒரு பாடலாவது எழுதுவான். இஷானின் தோழர்களின் திரைப்படங்களில் பலவற்றை ஹர்ஷா தயாரித்திருக்கிறாள். இப்படியாக ஒருவரை ஒருவர் தொழிலில் விட்டுக் கொடுக்காமல் வளர்ந்து வரும் இளைய தலைமுறையினர் நெப்போட்டிசம் கேங் என்று அழைக்கப்படுவதை பற்றி எண்ணி வருந்தியதே இல்லை. நாங்கள் ஒன்றும் மற்றவர்கள் வளர்ச்சியை தடுக்கவில்லையே என்று நேர்காணலில் நிமிர்வாக பதிலளிப்பார்கள். ஜானகி வீட்டிற்கு வந்ததும் துளசி மடத்திற்கு பூஜை செய்தவர் மைந்தன் மித்ரனிடம் போன் பேசியபடியே வருவதை கண்டதும், அவங்க எல்லாரும் எப்ப வீட்டுக்கு வருவாங்கன்னு கேளுடா என்க. ஆன் the வேயா குரு சொல்றாரு என்றான் இஷான். அன்னையும் மகனும் வீட்டிற்குள் வந்ததை கண்டதும் காஃபி அருந்திக் கொண்டிருந்த ரவீந்திரன் யாரிடமோ மொபைலில் பேசிக் கொண்டிருந்ததை நிறுத்தினார். ஜானகியும் இஷானும் அவரை கேள்வியாய் நோக்கவும், அதே பிரச்சனைதான் என்றார் ரவீந்திரன் அதிருப்தியோடு. அவரது பார்வை இஷானை குற்றம் சாட்டியது. அதை புரிந்து கொண்டவனாக, என்ன சொல்றாங்க, என்ன அந்த படத்துல இருந்து நீக்கணும்னு சொல்றாங்களா என்று கேட்டான் அவன். உன்னால எப்படி இவ்வளவு ரிலாக்ஸா கேட்க முடியுது இஷான்? ப்ரொடியூசர் கவுன்சிலோட தலைவரா இருக்கிற நான் என் மகனுக்காக ஃபங்க்ஷன்ல ஆகியோ கூட பண்ண முடியல.
காரணம் உன்னோட மௌனம். நீ தைரியமா பிரஸ்ஸ கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். நானும் உனக்கு சப்போர்ட்டா இருப்பேன்டா. நீ அமைதியா இருக்கிறதுனாலதான் அந்த மீட்டு உண்மையா இருக்குமோன்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் குணசேகரனோட ஹிஸ்டாரிக்கல் மூவில நீ கமிட் ஆனதை தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு குடைச்சல் கொடுத்துருக்காங்க. உன்னை அந்த படத்துல மியூசிக் டைரக்டரா போட்டா மாதர் சங்கம் வரைக்கும் போய் போராட்டம் பண்ணுவோம்னு சாண்ட்ரா தரப்பு லாயர் நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. இனியும் நீ அமைதியா இருந்தா உன் தொழில மொத்தமா அழிச்சிடுவா அந்த பொண்ணு என்றார் அவர். அதை கேட்டதும் இஷான் அலட்சியம் செய்தாலும் ஜானகிக்கு மனம் செய்யாத தவறுக்கு மகன் மீது விழுந்திருக்கும் பழியை அவரால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? சாண்ட்ராவோடு நட்பு வேண்டாம் என எத்தனை முறை அவர் எச்சரித்திருப்பார். கேட்டானா அவன்? இருந்தாலும் பெற்ற மனமாயிற்றே. மைந்தன் இளம் வயதில் புகழின் உச்சிக்கு செல்வதைக் கண்டு கர்வம் கொண்ட உள்ளம் அவன் மீது ஒழுக்கக்கேடு என்ற பழி வந்த போது ஆடி போவது இயல்புதானே. அவனது மனதை புரிந்து கொண்ட இஷான் ஆதுரமாக ஜானகியை அணைத்துக் கொண்டாள். டோன்ட் வொரிமா, சாண்ட்ராக்கு நான் அவளை ரிஜெக்ட் பண்ணின கசப்ப இப்படிலாம் காட்டி தீர்த்துக்கிறா, லீவ் ஹர் என்றான் இறுக்கமாக. But she is spoiling your name டா கண்ணா, கண்ணீருடன் கூறினார் ஜானகி. திருமண நாளென்று தனது அன்னையை அழ வைத்து விட்டாளே என்று சாண்ட்ரா மீது கடுங்கோபம் எழுந்தாலும் அதை மறைத்து கொண்டான் இஷான். அவளால என்னை எதுவும் பண்ணிட முடியாதுமா, அவளுக்கு நான் கண்டிப்பா பதிலடி கொடுப்பேன். நீங்க ரெண்டு பேரும் அவளை மறந்துடுங்க. Just enjoy your day. அவளது பேச்சில் ஜானகி சமாதானமாகி விட்டார். ஆனால் ரவீந்திரனால் அவ்வாறு லேசில் சமாதானமாக முடியவில்லை. இருப்பினும் திருமண நாளன்று மனைவியின் சந்தோஷத்தை குறைக்கும் செய்தியை அத்தோடு மறந்து ஞானேந்திரனின் குடும்பத்தாரை வரவேற்க தயாரானார் ரவீந்திரன். இஷானோ அவர்கள் பேசிக்கொள்ளட்டும் என வெரண்டாவுக்கு வந்து அங்கே கிடந்த இருக்கையில் அமர்ந்தான். மொபைலில் யாருக்கோ அழைத்தான். அழைப்பு ஏற்கப்பட்டதும், what are you doing? இன்னுமா அவகிட்ட இருந்து எவிடன்ஸ் எதுவும் கிடைக்கல என்று கேட்டான். இன்னைக்கு லாயர் அவங்க வீட்டுக்கு வராங்க சார், நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க. அவங்க பேசுறத நான் என்னோட பென் கேமரால ரெக்கார்ட் பண்ணி அமித் கிட்ட கொடுத்துடுறேன் என்றது மறுமுனை. எந்த எவிடன்ஸும் இல்லாம என்னால சாண்ட்ராவோட அலிகேஷன் பொய்ன்னு ப்ரூவ் பண்ண முடியாது. ஒரு பொண்ணு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டாங்க. ஆனா தப்பான ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட்ல சிக்கினவன் 1000 ஆதாரத்தை காட்டி தன்னை நிரூபிக்கணும். என் கையில ஆதாரம்னு பெருசா எதுவுமே இல்ல. I hope you understand my situation. புரியுது சார், இன்னைக்கு மட்டும் காத்துருங்க, நான் ஆதாரத்தோட வரேன். அழைப்பை துண்டித்தான் இஷான். மொபைலை நெற்றியில் தட்டியபடி அடுத்து செய்ய வேண்டியதை யோசித்தான். தவறான லட்சியம் கொண்ட பெண்ணுறுத்தியோடு ஏற்பட்ட பழக்கம் இப்போது தன்னை மட்டுமன்றி தனது குடும்பத்தையே கலங்கடிப்பதை எண்ணி எரிச்சலும் கோபமும் எழுந்தது. ச்சே, இந்த பொண்ணுங்க எல்லாருமே மோசக்காரிகள் என்று வெறுப்பை உமிழ்ந்தான் இஷான்.
அப்படியா? நொய்டாவில சந்திச்சவள மறந்துட்ட போல என அவனது மனசாட்சி சாத்வியை நினைவூட்டியது. உடனே எரிச்சல் அகன்று அவன் முகம் பளிச்சிட்டது. அவ அப்படிப்பட்டவ இல்ல, நேர்ல பார்த்தா கண்டிப்பா அவளுக்கு thanks சொல்லணும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். பாவம், சாத்விக்கு இஷான் என்ற இசையமைப்பாளனின் பெயர் கூட எட்டிக்காய் என்பது அவனுக்கு எப்படி தெரியும்? நினைவில் உறைந்த நீராம்பலே அத்தியாயம் 8. முகக்கவசம் அணிந்திருந்தாலும் கண்கள் மனதின் உணர்வை பிரதிபலிப்பதை மறைக்க முடியாதே. எந்த ஆடவனால் ஒரு பெண்ணின் கண்களை நேருக்கு நேர் பார்த்து கல்மிஷமின்றி பேச முடிகிறதோ அவனை எந்த பெண்ணுக்கும் பிடிக்காமல் போகாது. அவளுக்கும் அவனை பிடித்திருந்தது. ஆம், முதல் பார்வையில் முகம் காணாமலே அவனை நேசிக்க ஆரம்பித்து விட்டாள் அவள். ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. அண்ணா, நீர் தோசை போட்டுக்கோங்க, உங்களுக்காக ஸ்பெஷலா பண்ண சொன்னேன். திருமண நாள் தங்களுக்கு என்பதை மறந்து தமையனை உபசரித்துக் கொண்டிருந்தார் ஜானகி. கலாவதி அதை புன்சிரிப்போடு கவனித்துவிட்டு, அப்படியே என் அண்ணனையும் கவனிங்க நீ என்றார். அதை கேட்டதும் முகத்தை பரிதாபமாக வைத்துக் கொண்டார் ரவீந்திரன். நீயாச்சும் என்ன ஞாபகம் வச்சு சொல்றியேமா? போதும் போதும் நீங்க நடிச்சது, இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச ஆப்பமும் இருக்கு என்று ஆப்பத்தை அவருக்கு வைத்த ஜானகி தேங்காய்பாலை தாராளமாக ஊற்ற ரவீந்திரனின் முகமும் பிரகாசித்தது. இங்கே நடப்பதற்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல நிஹாரிகா நிவேதிதாவுக்கு ஆப்பத்தை தேங்காய்பாலில் தோய்த்து ஊட்டிக் கொண்டிருந்தாள். ஈஷான், மித்ரன், ஹர்ஷா மூவரும் தனியாக அமர்ந்து பேசியபடி பனீர் புர்ஜி சாண்ட்விச் மற்றும் பழச்சாறை காலி செய்து கொண்டிருந்தனர். இளைய தலைமுறையை பார்த்துவிட்டு பெரியவர்கள் அவர்களது உரையாடலில் மூழ்கிவிட்டனர். சோ இன்னைக்கு உன் கைக்கு எவிடன்ஸ் வரும்னு நம்புறேன். சப்போஸ் அது மிஸ் ஆகிடுச்சுன்னா என சந்தேக கிடுக்குப்பிடி போட்டான் ஹர்ஷா. இன்னொரு டிராப் வைப்போம், வேற என்ன பண்ண முடியும் என சாண்ட்விச்சை கடித்தான் இஷான். அவனது புஜத்தில் அடித்தான் மித்ரன். அதுக்குள்ளே அவ உனக்கு வரப்போற இன்னும் நாலு நல்ல பட சான்ஸ அவ இப்படி பேசி பேசியே தட்டி விட்டுடுவா மேன். பேசட்டும் குரு, பேச்சு ஓவரா இருக்கிறவங்க கிட்ட திறமை இருக்காதுன்னு உலகம் புரிஞ்சுக்கும் என ஸ்டைலாக காலை தூக்கி போட்டு அமர்ந்தபடி பழச்சாறு தம்ளரை காலி செய்தபடி தொடர்ந்தான் இஷான். இவளை மட்டுமே பார்த்துட்டு இருந்தா என் ரீ ரெக்கார்டிங் வேலையெல்லாம் ஜாம் ஆயிடும் குரு. ஹாட் ஸ்டாருக்காக ஒரு கான்சர்ட் பண்ணணும், நிறைய வேலை இருக்கு. இன்னைக்கு எவிடன்ஸ் கிடைச்சா நல்லது, இல்லைன்னா கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன் அவன் இலகுவாக கூறினான். ஆனால் அவனது பெற்றோரால் அப்படி இருக்க முடியாதல்லவா?
ஞானேந்திரனிடம் இலைமறை காயாக தனது வருத்தத்தை கூறினார் ரவீந்திரன். அவரும் யோசித்துவிட்டு, பேசாம ப்ரொடியூசர் கவுன்சில்ல உங்க பவரை யூஸ் பண்ணி அந்த சாண்ட்ராவுக்கு ரெட் கார்டு கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்க. படம் இல்லனா தானா அவ வாய் மூடிடும் என்க. அது பிரச்சனையை இன்னும் சீரியஸ் ஆக்கும்னா. அந்த பொண்ணு விக்டிம் கார்டு பிளே பண்றா. நீங்க சொன்ன மாதிரி செஞ்சா இன்னும் அவ மேல பரிதாபம் கூடும். இஷானை எல்லாரும் அரக்க மாதிரி பாப்பாங்க. என் மகன் மேல இன்னொரு பழி விழ வேண்டாம் என்றார் ஜானகி ஆதங்கத்தோடு. பெரியவர்களுக்கு எப்படியாவது தங்கள் குடும்பத்து பிள்ளை மீது விழுந்த பழி அகல வேண்டும் என்ற எண்ணம். ஆனால் அதை எப்படி அகற்ற வேண்டும் என புரியாமல் தவித்தனர். சாத்வியின் வகுப்பறை. The global supply chain focuses on the global business and it applies to firms who are increasingly focused on both domestic and global markets. Globalization is, however, defined as the interdependence of economies globally that results from the growing volume and variety of international transactions in goods, services and capital, and also from the spread of new technology. Globalization, supply chain management influence each other. பேராசிரியர் பாடம் எடுத்துக்கொண்டிருக்க சாத்வியின் மனமோ கதையின் அடுத்த அத்தியாயத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தது. அவளருகே அமர்ந்திருந்த நுபூரின் முறைப்புக்கு பிறகு வகுப்பை கவனிக்க ஆரம்பித்தாள். வகுப்பு முடிந்ததும், நீ physically present but mentally absent, what happen Sathvi? நான் நியூ ஸ்டோரி ஆரம்பிச்சிருக்கேன் நுபூர், அதுவும் தமிழ்ல என குதூகலமாக பதிலளித்தபடி அடுத்த வகுப்புக்கான நோட்டை எடுத்து வைத்தாள் சாத்வி. பாரா, புது முயற்சியா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தோழியை வாழ்த்தினாள் நுபூர். திடீர்னு ஏன் தமிழ்ல எழுத ஆரம்பிச்சிட்ட? இங்கிலீஷ்ல எழுதி போர் அடிச்சிருச்சா என்ன? அப்படிலாம் இல்ல, நொய்டால நான் ஒருத்தனை மீட் பண்ணனேன்ல. யாரு? உன்னோட மிஸ்டர் ஸ்ட்ரேஞ்சரா? அவனை ஹீரோவா வச்சு எழுதுறேன். பெருசா ரீடிங் போகல, பட் எழுதுறதுக்கு நல்லா இருக்கு நுபூர். அதற்குள் அடுத்த வகுப்புக்கான பேராசிரியர் வந்துவிடவும் பேச்சு பாதியில் நின்றது. ஒரு வழியாக மொத்த வகுப்புகளும் முடிந்து இருவரும் வீட்டுக்கு கிளம்பிய போது நுபூருக்கு ராமிடமிருந்து அழைப்பு வந்தது. இன்னைக்கு என் கொலீக் டிகேஷ் பப்ல ட்ரீட் கொடுக்கறான், தனியா போக பிடிக்கல, நீயும் ஜாயின் பண்ணிக்கிறியா நுபூர் என்று கேட்டவனுக்கு எதிர்மறையாக பதிலளிக்க அவளுக்கு பிடிக்கவில்லை. அதே நேரம் அவனோடு தனியாக செல்லவும் தயக்கமாக இருந்தது. நொய்டாவில் கற்றுக்கொண்ட பாடம். எனவே பதில் சொல்ல தயங்கினாள் நுபூர். ஆனால் ராமோ மறுமுனையில் அவசரத்தில் இருந்தான். சீக்கிரம் சொல்லு, நீ வருவேனா நான் போவேன், இல்லைன்னா நானும் வரமாட்டேன்னு சொல்லிடுவேன். இப்பவே சொன்னாதான் கெஸ்ட் லிஸ்ட் அவன் ரெடி பண்ண முடியும். நுபூர் உடனே தன்னருகே நின்று 5 ஸ்டாரை வாய்க்குள் திணித்துக் கொண்டிருந்த சாத்வியை பார்த்தாள்.
5 minutes கழிச்சு சொல்ற ராம் என்றவள் சாத்வியிடம் நிலைமையை விளக்கினாள். நீயும் என் கூட வாயேன் என்று அழைப்பு விடுத்தாள். அவளோ கையெடுத்து கும்பிட்டாள். என்னை விட்டுடு தாயே, சுனிதா மேரேஜுக்காக எங்க அம்மாவை சமாளிச்சு நொய்டா வரைக்கும் வந்தது என் வாழ்க்கை வரலாறுலயே நான் செஞ்ச பெரிய சம்பவம். அங்க நடந்த இன்னொரு சம்பவத்துக்கு அப்புறம் உன் கூட இனிமே எங்கேயும் போக கூடாதுன்னு நான் முடிவே பண்ணிட்டேன் என்றாள் சாத்வி. நொய்டா வந்ததுனால தானே உனக்கு ஸ்டோரிக்கு கண்டென்ட் சிக்கிச்சு. இன்னைக்கும் ஏதாவது சிக்கும் சாத்வி, பிளீஸ் டி, உன்னை விட்டா எனக்கு வேற யார் இருக்காங்க என நுபூர் கண்ணை கசக்கவும் சாத்விக்கு சங்கடமாய் போனது. சரி சரி, அழுது தொலைக்காத, நான் வரேன். பட் அம்மாவை எப்படி சமாளிக்கிறது என்றவள் நகம் கடித்தபடி யோசிக்க ஆரம்பித்தாள். நீ யோசிச்சு வையி, நான் ராம் கிட்ட வரேன்னு சொல்லிடுறேன். நுபூர் மொபைலோடு நகர்ந்துவிட சாத்வியோ அன்னையை சமாளிக்க புதிதாக உருவான ஐடியாவை மனதுக்குள் சிலாகித்தபடி அவரது எண்ணுக்கு அழைத்தாள். காயத்ரி அந்நேரத்தில் சாத்வியிடமிருந்து அழைப்பு வரவும் பதறி போனார். என்னாச்சு சாத்வி, எதுவும் பிரச்சனையா? ஒண்ணுமில்லமா, ரிலாக்ஸ் என அவரை ஆஸ்வாசப்படுத்தினாள் சாத்வி. இந்த நேரத்துல நீ கால் பண்ண மாட்டியே. இன்னும் காயத்ரிக்கு பதற்றம் தணியவில்லை. ஐயோ ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு நுபூரோட பிஜில குரூப் ஸ்டடி பண்ணலாம்னு இருக்கோம், போகட்டுமாமா? உண்மையை மறைத்து காயத்ரியிடம் அனுமதி வேண்டினாள் சாத்வி. குரூப் ஸ்டடியா? தயங்கியவரிடம் இன்டர்னல் தேர்வை காரணம் காட்டி அவள் அழுத்தமாக வினவவும் சம்மதித்தார். ஓகே, பட் 9 o'clock முன்னாடி வந்துடணும் என்ற நிபந்தனையோடு அனுமதி வழங்கப்பட்டது சாத்விக்கு. ஓகேமா, நான் 8:30க்கு வீட்ல இருப்பேன் என்று உற்சாகமாக பதிலளித்தவள், நீங்க சாப்பிட்டீங்களாமா என அக்கறையாய் வினவ, இனிமேதான் சாத்வி, டேக் கேர்மா என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தார் காயத்ரி. அன்னையிடம் பொய் கூறி அனுமதி வாங்கியது கொஞ்சம் நெருடலாக இருந்தது. நுபூரிடம் காயத்ரி அனுமதி வழங்கியதை கூறவும் அவளும் குதூகலித்தாள். அன்று இரவு பப்புக்கு என்ன உடை அணியலாம் என தீவிர யோசனையில் அவள் இறங்கிவிட, சாத்வியோ அன்னையிடம் மாட்டாமல் தப்பித்தால் போதுமென மட்டும் எண்ணிக்கொண்டாள். கூடவே நுபூர் கூறியதை போல அவளது கதைக்கு தேவையான கண்டென்ட் சிக்கவும் வாய்ப்பிருக்கிறதே. இதுவரை அவள் பப்புக்கு ஒரு முறை மட்டும் சென்றிருக்கிறாள். அதுவும் காயத்ரிக்கு தெரியாமல்தான். இன்று போய் பார்த்து விடுவோம். அவளது கதையில் கதாநாயகி இன்னும் கதாநாயகனை சந்திக்கவில்லை. நொய்டாவில் சந்தித்தவர்கள் மீண்டும் பார்த்து கொண்டால்தானே அவர்களுக்கு இடையே ஒரு பிணைப்பை உண்டாக்க வசதியாக இருக்கும். அதற்கு இந்த பப் அனுபவம் உபயோகமாக இருக்கும் என நம்பினாள் சாத்வி.
கதையில் எழுதுவதற்காக மதிமயக்கும் மாலை பொழுதையும் இனிமை கூட்டும் இரவு பொழுதையும் எதிர்பார்த்தவளுக்கு அந்த இரவின் முடிவில் கோபமும் அழுகையும் மட்டும்தான் மிஞ்ச போகிறது என்பது இப்போதைக்கு தெரிய வேண்டாம்.